வேலைன்னா ஒரு பொறுப்பு வேணா.
ஐயா.
ஆ.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்தாரு.
ஏனிய கூரை மேல போடாதீங்க, வானத்தை நோக்கி போடாதீங்க, ஏனிய போடாதீங்க.
சக்சஸ் பிறக்கும் போதும் சக்சஸ்.
Thank you.
நாசமா போறவன பங்களாவுக்கு வெள்ளை அடிக்க வரும் தெரியுமில, அப்புறம் கேட்ட பூட்டி வச்சிருக்க சொங்கி. அடுத்த தடவை வர்றப்ப கேட்ல என்ன பிதிக்கிறேன் பிதிக்க.
அடங்கோமால.
நாயை ஐந்து புள்ளி ஏழு மில்லியன் டாலர்கள், அதாவது தோராயமாக இந்திய ரூபாய் மதிப்பின்படி ஐம்பது கோடிக்கு மேல் கொடுத்து வாங்கியிருக்கிறார்.
நாய்க்கே வாழ்க்கை வரும்போது நாய உனக்கு ஒரு வாழ்க்கை வராதா? நாயே வேலை போகும்போது நாய நீ மட்டும் வேலை போக மாட்டியா? எல்லா நேரம்
ஏன் அடிக்கிற?
ஏண்டா ஒரு மனுஷனை எவ்வளவு நேரம் திட்டுவேன்?
திட்டனா?
ஆமா, முதல்ல
நாய்க்கே வாழ்க்கை வரும்போது நாய உனக்கு ஒரு வாழ்க்கை வராதா?
பொறுத்துக்கிட்டேன். ஆனா
வேலை போகும்போது நாய நீ மட்டும் வேலை போக மாட்டியா?
அத நான் பொறுத்துக்க மாட்டேன்டா.
இல்லையா?
மழை அடிக்கும் சிரிப்பில் செடி முளைக்கும்.
இல்லையே மச்சான், இல்லையே.
நான் பூவாக
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போக
கொடை புடிப்பேன் தாயாக. நீ நீ சொல்லும் கதை நான் நான் கேட்கும்.
என்ன சுதியோட பாடுற?
ஐயோ, சுதியோட பாடுதா? வலி தாங்க முடியாம கதறிக்கிட்டு இருக்கு, ஒழுங்கா தே.
Thank you everyone for tonight. This has been such an amazing week. Thank you, Lord. Thank you to the amazing cast. Thank you, Stacey and Glenn.
இந்த ஊரு சனம் கும்பிடுற தங்கத்தேரே யாரு இப்போ?
This is So wonderful. Ah, have a great night. Thank you.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்ச நெஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சாம்பார் மேல கட்ட பறக்க.
என்ன அவனுக்கு பிடிக்கலையாம், என்ன யூஸ் பண்ணிட்டானா நல்லா, யூஸ் பண்ணிட்டானா நல்லா. அழுதனா நிறைய அழுத, ஹர்ட் ஆயிட்டுமா. ஒரு வாட்டி ஏமாறலாம், ரெண்டு வாட்டி ஏமாறலாம், தொடர்ந்து ஏமாந்துட்டே இருக்கேன்.
ரெண்டு பேரா மாமி? இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
இப்படி நீங்க கூப்பிட்டோன்னே வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. யார் கூப்பிட்டாலும் இப்படிதான் வந்துருவீங்களா?
தாங்க முடியல, யார்கிட்ட சொல்றது சொல்லுங்க.
நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதா? போ.
தாங்க முடியல, யார்கிட்ட சொல்றது சொல்லுங்க.
புழிஞ்சு புட்டியே உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே கண்ணால.
ஐயோ போடு டேய் என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய் யாரும் அடிச்சு கொல்லுங்கடா.
If this is less than nine ninety-nine, I'm gonna buy it. Uh, it's sixteen ninety-nine, but it's got a handle.
என் மாப்பிள்ள என் ஆள் ஒரு ஃபுட்டி.
ஃபுட்டினா?
ஃபுட்டினா இந்த எப்ப பார்த்தாலும் பிரியாணி, சாக்லேட்டு, சமோசான்னு கிடைக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி தின்னு தின்னு.
அட தின்னு முண்டை.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
அவன் தான் வேண்டாம்னு சொல்றான்ல, அப்புறம் என்ன? அத சொல்றதுக்கு நீங்க யாரு? நான் யாரா? சொல்லு.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இப்ப தெரியுதா நான் யாருன்னு? நான் அவனோட அவள்.
இல்ல இல்லையா?
Ready? Huh?
சரி, பட்டபொம்மனுக்கு தூக்கு எதுல கொடுக்கப்பட்டது?
தூக்கு
எதுல கொடுக்கப்பட்டது? எந்த வழக்குல அவர் வந்து
எதுக்காக தூக்குல போட்டாங்க?
அதுதான் இந்த திருட்டு வழக்குல தான்.
என்ன சொல்ற?
இந்த திருட்டு வழக்குல தான்
பயனும் இல்ல.
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
அந்த மாலை போடுறவன் டயத்தில் சொன்னேன், இல்லை அண்ணே எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்லது நிறையா பண்ணுப்பான்னு சொன்னாங்க. நான் அதை அண்ணனோட இதில் எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
உதய அண்ணன் நடித்த அஞ்சு படங்கள் இப்போ கரண்ட்டில் அண்ணன் நடித்த படம் எல்லாத்தையுமே மேலூர் மக்களுக்கு இலவச ஷோ காலையில்.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
அஞ்சு படத்துக்கும் நான் தான் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டிக்கெட்டு, ஃப்ரீ எல்லாமே ஸ்நாக்ஸோட கொடுத்து.
அட பாவி, ஆளை பார்த்தா பயங்கரமான இருக்க, டம்மி பீஸா கேடா.
ஓய் மாமா, உன்னத்தான் உன்னத்தான் அஞ்சு ரூபாய் தா, அஞ்சு ரூபாய் தா.
அப்ப இருபது ரூபா கொடு. பத்து பைசா கிடையாது, போடா.
அஞ்சே அஞ்சு ரூபாய் தா, அஞ்சு ரூபா போதும்.
டேய் கோபால், சைலண்டா.
அஞ்சே அஞ்சு ரூபாய் தா, அஞ்சு ரூபா போதும்.
இந்த கெட்ட பழம் பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கீங்க?
எப்படா இருக்கேன்?
தொடாதீங்க பாஸ், பாஸ் பிரார்த்தனை பண்ற மாதிரி கும்முன்னு இருக்கீங்க.
Garrett, hey.
Tiffany, wow, long time no see.
Yeah, it's been like three and a half years.
Wow, really? That long? <laughs> What have you been up to?
Well, mostly raising this little guy. Garrett, this is Jalen. Jalen, this is your daddy.
Hi, Daddy.
ராத்திரி நேரத்துல முழிச்சிட்டு இருக்க கூடாது, சீக்கிரம் போய் தூங்குடா.